Tenkasi மக்களுடைய குறைகள் எல்லாம் என்ன என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து மக்களுடைய குறைகளை சொல்றதுக்கு பார்கோடு வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன் இந்த தென்காசி தொகுதி. இப்ப நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க எந்தெந்த குறைகள். உதாரணத்துக்கு ஒன்று சொன்னோம்னு சொன்னீங்கன்னா, கிறிஸ்தவ மக்கள் என்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்கன்னா, கல்லறைகளை வைப்பதற்கு கூட இடம் இல்லை, அதனால நீங்க எங்களுக்கு செஞ்சு தருவீங்களான்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி குறைபாடுகள் நிறைய விஷயங்கள்லாம். இன்னொரு இடத்துல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, கள்ளுக்கடைகள் திறப்பதற்கு நீங்க முயற்சி பண்ணுவீங்களா அப்படி கேட்டிருக்காங்க. இப்படி எந்தெந்த குறைபாடுகள் கிராமங்கள்ல இருக்குதோ அதெல்லாம் வந்து இந்த பிஆர் கோட்ல வந்து நாங்க மக்களுடைய பேரா பேராதரவு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா எல்லா மக்களுமே புதிதா இப்படி ஒரு எழுச்சியான ஒரு ஆளை பாக்குறது அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ஏன்னு கேட்டா நான் வந்து செய்வேன் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை ஊட்டுற மாதிரி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் ஒண்ணுமே செய்யலைங்கிறதுனால இவர் வந்தா நமக்கு செய்வார் அப்படி ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் இருக்கு. அதே நம்பிக்கையில நானும் அவங்கள்ட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு வரேன். John Pandian கேரண்டி சொல்லி தான் கொண்டு நவீன தொழில்நுட்பங்கள் கொண்டு வரணும், அதை வந்து விவசாய புரட்சி கொண்டு வரணும், விவசாய புரட்சி கொண்டு வந்து மக்களுக்கு தொழில்நுட்பத்தை உருவாக்கணும், இந்த மாதிரி காரியங்கள். உணவு மையம், அதாவது எலுமிச்சம்பழம் இருக்கு பார்த்தீங்களா, நிறைய கூடு வச்சு ரோட்ல வைக்கிறாங்க, நீ பார்த்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு கிடங்கு வேணும். என்ன கிடங்கு வேணும்? சேமிப்பு கிடங்கு. அந்த சேமிப்பு கிடங்கு உருவாக்குவதற்கு நான் வந்து பாடுபடணும்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் யாருமே கொடுக்கல. செண்பகவல்லி அணை திட்டத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐம்பது வருஷமா அது கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரத பிரதமர்கிட்ட போயோ பாராளுமன்றத்துல அவங்க கோரிக்கையா வச்சதே கிடையாது. ஆனா இப்ப தேர்தல் வந்த உடனே திமுகவுடைய வேட்பாளர் வந்து செண்பகவல்லி அணையை ஐம்பது ஆண்டுகள் கிடப்புல கிடக்கு, அதை நான் வந்து பாராளுமன்றத்துல பேசுவேன் அப்படிங்கிறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஐம்பது வருஷமா நீங்க தானே காங்கிரஸோட எல்லாம் கூட்டிட்டு வச்சு எல்லாம் பண்ணீங்க, மன்மோகன் சிங் இருந்தாரு, அதுக்கு முன்னால இருந்தா இந்திரா காந்தி இருந்தே அப்படி கிடக்குது. அதை இவ்வளவு நாள் சொல்லாம இப்ப நாங்க கேட்ட உடனே அதை சொல்றாங்க. அதாவது எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. அதுக்கு அது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் நாங்க சொல்லி நல்ல ஒரு விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.